நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நம்ம எல்லாருக்கும் ஆண்டாள் நாச்சியாரை பற்றி தெரியும். வேதத்தின் வித்தான திருப்பாவையை நமக்காக தந்து அருளியவர் இந்த ஆண்டாள் நாச்சியார். அவருடைய திருத்தகப்பனார், அதாவது அவருடைய அப்பாவை பற்றிய பதிவு தான் இது. ஆண்டாள் நாச்சியாருடைய திருத்தகப்பனாரை பற்றிய பதிவு தான் இது. அவர் யார் அப்படின்னா பெரியாழ்வார். அவருடைய திருநாமம் விஷ்ணு சித்தன். இந்த விஷ்ணு சித்தன் எவ்வாறு பெரியாழ்வார் ஆனார்? இவர் பல்லாண்டு பாடிய பட்டர்பிரான் எவ்வாறு பல்லாண்டு பாடினார்? இந்த விஷ்ணு சித்தன் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே வளர்ந்து வருகிறார், வாழ்ந்து வருகிறார். அப்பொழுது பாண்டிய மன்னனுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. அந்த சந்தேகம் என்னன்னா, பரம்பொருள் யார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை தீர்த்து வைப்பதற்கு பொற்கிழி ஒன்று பரிசாக கொடுப்பார்கள். அந்த காலத்துல எல்லாம் ஏதாவது போட்டி அப்படின்னா பொற்கிழி பரிசாக அளிப்பது வழக்கம். அதுவும் எப்படி அப்படின்னா, ஒரு பெரிய உயர க கம்பத்தை நட்டு வைத்து அதன் உச்சியிலே பொற்கிழியை கட்டி வைத்து விடுவார்கள். யார் சரியாக பதில் சொல்கிறார்களோ அப்பொழுது அந்த பொற்கிழியானது அப்படியே இறங்கி கீழே வரும். இவர்கள் கையிலே அது கிடைக்கும். அப்படி கிடைச்சது தான் பெரியாழ்வாருக்கு அந்த பொற்கிழி. இவர் வந்து பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணனே அப்படி என்று இவர் சாதிக்க அந்த பொற்கிழி அவருக்கு கிடைக்கிறது. உடனே பாண்டிய மன்னன் மகிழ்ந்து அவருக்கு மிகுந்த மரியாதைகள் எல்லாம் செய்து யானை மீது வைத்து அவருடைய ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அனுப்பி வைக்கிறார். அப்படி அவர் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு யானை மீது சென்று கொண்டிருக்கும் பொழுது கருட பகவான் மீது ஏறி ஸ்ரீமன் நாராயணனே தன் தேவிமார்களுடன் வந்திருந்து அவருக்கு காட்சி அளிக்கிறார். அதை பார்த்த உடனே பெரியாழ்வார் என்ன பண்றார் அப்படின்னா, ஐயோ பெருமாளுக்கு கண்ணு பட்டுடுமே, இத்தனை அழகா வந்து நிற்கிறானே, அவனுக்கு கண்ணு பட்டுடுமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பல்லாண்டு பாடுகிறார். பல்லாண்டு என்றால் மங்களாசாசனம் என்று பொருள். மங்களம் அப்படின்னா வாழ்த்து, நன்மை தரக்கூடிய செயல் அப்படி என்று பொருள். அந்த மங்களாசாசன பாடலை அவர் பாடுகிறார். அது பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வே திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சனியமும் பல்லாண்டே அப்படின்னு பல்லாண்டு பாட ஆரம்பிக்கிறார். இப்படி பல்லாண்டு பாடுறது, பல்லாண்டு பாடி ஆரம்பிக்கிறார் அல்லவா? அப்போ எல்லாத்தையும் கூப்பிடுறார், நீங்கள்லாம் வாங்கோ, இவருக்கு பல்லாண்டு பாடுங்கோ அப்படின்னு எல்லாருக்கும் இந்த பரத்துவத்தை கூறுகிறார். எல்லாருக்குமே ஆச்சரியம். நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், கடவுள் நம் முன்னே தோன்றினா எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்போம். ஆனால் அவர் பெருமாளுக்கே மங்களாசாசனம் செய்தார். அப்பேற்பட்ட அந்த விஷ்ணு சித்தனுக்கு பட்டபிரான் திருவடிகளே சரணம்.
PERIYALWAR PERIYALWAR அப்படிங்கிற திருநாமம் கொடுக்கப்பட்டது. இதுதான் பெரியாழ்வாருடைய கதை. இது சுருக்கமாக சொல்லியிருக்கேன், நிறைய இருக்கிறது அவரை பற்றி பேச வேண்டும் என்றால். இப்போது நாளைக்கு ஆனி சுவாதி, அதனால் நாம் அவருடைய திருநட்சத்திரத்தை அன்றாவது இந்த பல்லாண்டு பாசுரங்களை நாம் சேவிப்போம். முழுவதும் சேவிக்க முடியவில்லை என்றாலும் நான் சொன்ன இந்த இரண்டு பாசுரங்களை, இந்த பாசு அதாவது இந்த பல்லாண்டு பாசுரத்தில் முதல் இரண்டு பா பாராகிராஃபை நம்ம வந்து கண்டிப்பாக சேவித்து அவர் அருளை நாம் பெறுவோம். நன்றி.
திருப்பல்லாண்டு பதிகத்தில் பன்னிரண்டு பாசுரங்கள் உள்ளன. அதில் முடிந்த அளவு சேவிக்கலாம், அல்லது முதல் இரண்டு பாசுரங்களையாவது நாம் சேவிக்க வேண்டும். நன்றி.